அந்த டிவி நடிகை ரொம்பவே தைரியமான லேடின்னு சொல்றாங்க. மனசுக்கு பட்டதை யாருக்கும் பயப்படாம செய்வாங்க, பேசுவாங்க. அதுலயும் 3 எழுத்து டிவியோட காஃபியோட அவங்க வந்து உட்கார்ந்தாங்கன்னா அந்த சபையே கம்பீரமா இருக்கும். அவ்வளோ ஆளுமை பொருந்திய அழகி அவங்க. ஆனா ஒரு பாடகியோட துரோகத்தால வீட்லயும் வெளியிலையும் சுத்தமா நிம்மதி இல்லாம தவிக்கிறாங்களாம் அவங்க. இத நடிகையோட கணவர் சமீபத்துல வருத்தத்தோட சொல்லியிருந்தாரு. என்னுடைய மனைவி என்னதான் ஆளுமை பொருந்தியவரா இருந்தாலும் தைரியசாலியா இருந்தாலும் அவரும் பெண்ணுங்கிறத மீடியாக்களும் சமூக வலைதளங்களும் உணரணும். அதுலயும் குறிப்பா மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் யார வேணாலும் கலாய்க்கலாங்கிற மனப்போக்க விடணும்னு கேட்டிருக்காரு. வெளியில தன்னை புலி மாதிரி காட்டிட்டு இருக்கிற நடிகை சமீப காலமா வீட்டுல மன உளைச்சலோட தான் காணப்படுறாங்கன்னு, டெய்லி கதவை பிடிக்கிட்டு மணிக்கணக்குல அழுதுக்கு அப்புறமா தான் வெளியே வர்றாங்கன்னு சொல்றாங்க. அநேகமா சினிமாவுக்கு குட் பை சொல்லிட்டு டிவி நிகழ்ச்சிகள்ல மட்டும் கவனம் செலுத்த வாய்ப்புகள் இருக்கதா சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.